வணக்கம். இன்றைக்கு நாம ஒரு ஆழமான பார்வை செலுத்த போறோம். எதுலன்னு கேக்குறீங்களா? சூரி நாகம்மா எழுதின ஸ்ரீ ரமணாஸ்ரமம் கடிதங்கள், அதாவது லெட்டர்ஸ் ஃப்ரம் ஸ்ரீ ரமணாஸ்ரமம்.
ரொம்ப முக்கியமான புத்தகம் அது.
ஆமாம், இது வெறும் புத்தகம் இல்ல. ரமண மகரிஷியோட கடைசி சில வருஷங்கள்ல ஆசிரமத்துல நடந்த நிகழ்வுகள், உரையாடல்கள், அவரோட போதனைகள், இதையெல்லாம் நேரடியா பதிவு செஞ்ச ஒரு பொக்கிஷம்னு சொல்லலாம்.
ஒரு கால பெட்டகம் மாதிரி.
கரெக்ட். இதுக்கு நாம பயன்படுத்துற தகவல்கள் இந்த புத்தகத்தோட முதல், இரண்டாம் தொகுதிகள், அதோட வெளியீட்டாளர் குறிப்பு, முன்னுரை, அப்புறம் சூரியநாகம்மா தெலுங்குல எழுத டி.எஸ். சாஸ்திரி ஆங்கிலத்துல மொழிபெயர்த்த சில கடிதங்கள், இதையெல்லாம் வச்சுதான் பேச போறோம்.
சரி.
இது முழு புத்தகத்தையும் படிக்கிற மாதிரி இல்லாம அதோட சாரம் என்ன, அது எப்படி உருவாச்சு, சூரியநாகம்மா பார்வையில பகவான் எப்படி தெரிஞ்சாருன்னு உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்கறது தான் நோக்கம்.
நல்லது.
சரி, அப்போ இந்த பொக்கிஷ பெட்டிய கொஞ்சம் கொஞ்சமா திறந்து பாப்போமா?
நிச்சயமா. இதுல ரொம்ப ஃபேசினேட் பண்ற விஷயம் என்னன்னா, இது வெறும் தத்துவ புத்தகம் மாதிரி இல்ல.
ஆமா.
அன்றாட நிகழ்வுகள், ரொம்ப சாதாரண உரையாடல்கள், இது வழியாவே ஆழமான ஞானத்தை எப்படி பகிர்ந்துக்க முடியுங்கிறத காட்டுது. ஒரு ரிஷியோட வாழ்க்கைய இவ்வளவு அழகா இயல்பா வேற எங்கேயும் பார்க்க முடியாதுன்னு தோணுது.
உண்மைதான். அந்த அனுபவத்தை நமக்கு கொடுத்தவங்க சூரி நாகம்மா.
அவங்க
யாருன்னு பார்த்தா, வெளியீட்டாளர் குறிப்புல சொல்ற மாதிரி பகவானோட கடைசி 8 வருஷங்கள்ல அவரோட அமுத வாக்குகள், ஆசிரமத்துல நடந்த சின்ன சின்ன விஷயங்கள் வரைக்கும் எதையும் விடாம பதிவு செய்ய பகவானாலே ஒரு மாதிரி தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க.
ஓ, இது ஒரு பெரிய பாக்கியம்.
ஆமா, இதோட வடிவமே சுவாரஸ்யமானது இல்லையா? முன்னுரையில சொல்றாங்க, அவங்க முதல்ல அவங்க சகோதரருக்கு எழுதின கடிதங்கள் இது.
அப்படியா? பிரைவேட் லெட்டர்ஸா? ஆமா, தெலுங்குல. அதுவே ஒரு ஆன்மீக பயிற்சி மாதிரி ஒரு சாதனையா செஞ்சிருக்காங்க. ஆரம்பத்துல மனசுல ஓடுற எண்ணங்கள், பகவான் முன்னாடி நடக்கிறதெல்லாம் அசை போட்டு எழுதுறது, ஒரு தியானம் மாதிரி.
ஓஹோ, அப்புறம் இது எப்படி புத்தகமாச்சு?
அதுவும் சுவாரஸ்யம். முதல்ல ஒரு 75 கடிதங்கள் மட்டும் பகவான் இருக்கும்போதே முதல் பாகமா வந்திருக்கு.
ஓ, அவர் காலத்திலேயே?
ஆமா. அப்புறம் அவர் மகாசமாதிக்கு அப்புறம் மத்த கடிதங்களையும் சேர்த்து இப்போ நமக்கு கிடைக்கிற முழு தொகுப்புல 273 கடிதங்கள், சில நினைவலைகள்லாம் இருக்கு.
ஒரு நீண்ட பயணம்தான்.
நிச்சயமா. இதோட அருமையை உணர்ந்துதான் டி.எஸ். சாஸ்திரி ஆங்கிலத்துல மொழிபெயர்த்திருக்கார். அவர் முன்னுரையில ஒன்னு சொல்றார்.
என்னது?
இத ஒரு தடவை படிச்சா பத்தாது, பல தடவை படிச்சாதான் அதுல இருக்கிற ஞானத்தோட ஆழம், பகவானோட கருணையெல்லாம் புரிய ஆரம்பிச்சதுன்னு சொல்றார்.
அப்போ சாதாரண விஷயம் இல்ல.
கண்டிப்பா இல்ல. ஒவ்வொரு கடிதமும் ஒரு கடல் மாதிரி.
அப்போ இதை கேட்கிற உங்களுக்கு இது எப்படி உதவுன்னு நீங்க நினைக்கலாம். இது ஒரு வரலாறு இல்ல, தத்துவ கிளாஸும் இல்ல.
ஆமா.
ஆனா நீங்களே ரமணாசிரம ஹால்ல ஒரு மூலையில உட்கார்ந்து அங்க நடக்கிறத நேரடியா பாக்குற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். பகவானோட சிரிப்பு, சில சமயம் அவரோட கண்டிப்பு, அந்த அமைதி எல்லாத்தையும் உணர முடியும்.
டைம் டிராவல் மாதிரி.
அதேதான். சரி, அந்த அனுபவத்துக்குள்ள இன்னும் கொஞ்சம் போவோம். முதல் கடிதமே பாருங்க. அப்பனுக்கு பிள்ளை அடக்கம்.
ஹங்.
தீபோற்சவம் முடிஞ்சு மறுநாள் அண்ணாமலையார் கிரிவலம் வரும்போது பகவான் ரொம்ப பணிவா நின்னு பாக்கறார்.
ஆமா.
கேட்டதுக்கு நாம் அப்பனுக்கு புள்ளை இல்லையா, அதான் அடக்கம்னு சொல்றார். எவ்வளவு எளிமை.
இதுல பக்தி மட்டும் இல்ல, அதையும் தாண்டி ஒரு தத்துவம் இருக்கு. அருணாச்சலம் தான் குரு தந்தைன்னு சொல்றார். எல்லாம் ஒண்ணுங்கிற அத்வைத நிலையில இருந்தும் அந்த லீலையில தன்னை பிள்ளையா பாக்குற பணிவு.
ரொம்ப நுட்பமான பார்வை அது.
ஆமா. அடுத்ததா இரண்டாவது கடிதத்துல அந்த மரண பயம் வந்தப்போ நான் யாருன்னு விசாரிச்சு,
அந்த சுய உணர்தல் அனுபவம்.
ஆமா, நான்கிறது இந்த உடம்பில்ல, அது எப்பவும் இருக்கிற தானா ஒளிருகிற ஆத்மான்னு உணர்ந்தது. இதுதான் ரமண தத்துவத்தோட அஸ்திவாரமே.
அது ஒரு நேரடி அனுபவம், தியரி இல்ல.
கரெக்ட். அந்த விசாரணையோட தீவிரத்தை உணர முடியுது. நான்ங்கிற எண்ணம் எங்கேருந்து வருதோ அங்கேயே திரும்ப போறதுதான் வழின்னு சொல்றது.
பகவானோட இயல்பு பத்தி பேசும்போது அவரோட நகைச்சுவை உணர்வு நாலாவது கடிதத்துல வருதே.
ஆமா, கல்யாண விஷயங்கள் பேசும்போது
புதுசா கல்யாணமானவங்களை ஆசீர்வதிக்கிறது, பிரபாவதி கல்யாண ஏற்பாடு பத்தி விசாரிக்கிறது, ஒரு தாத்தா மாதிரி ரொம்ப இயல்பா.
நிச்சயமா அந்த இயல்பு அதே சமயம் கொஞ்சம் கூட பற்று இல்லாம இருக்கிறது. இதுதான் ஞானியோட தன்மை. இந்த சம்பவங்கள் வெறும் கதை இல்ல, பகவானோட சமநோக்கு, பற்றின்மை, கருணை இதெல்லாம் எப்படி வாழ்க்கையில வெளிப்பட்டுச்சுன்னு காட்டுது.
வாழ்ந்து காட்டின உண்மைகள்.
யார் பண்ண சொல்றாங்க. அவர் என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன?
ஏன் மத்தவங்களுக்கு என்ன கொடுக்குறீங்களோ அதையே கொடுங்க, தரித்திர நாராயணன் நான் அப்படின்னாராம்.
அடேயப்பா, ஆசிரமத்துல எல்லாரையும் ஒன்னா பார்த்திருக்காரு.
இதுதான் உண்மையான சமத்துவம். பதவி, பேரு, உடம்புன்னு எதுலயும் தன்னை வேறுபடுத்திக்கல.
இந்த சமநோக்கு தான் எல்லா ஜீவன்கள் மேலேயும் அவர் காட்டின கருணைக்கு அடிப்படையா இருக்குமோ?
இருக்கலாம். 11வது கடிதத்துல சம்சாரம் பத்தி சொல்றது இன்னும் ஆழம்.
ஆமா, குடும்பத்தை விட்டுட்டு போகணும்னு நினைச்ச பெரியவருக்கு சொன்னது.
சம்சாரம்னா மனைவி மக்கள் இல்லப்பா, அது உன் மனசுல இருக்கிற பற்று. நீ எங்க போனாலும் மனச கூடவே எடுத்துன்னு போவ. அதனால இருக்கிற இடத்துல இருந்தே மனச அடக்குன்னார்.
எவ்ளோ தெளிவு. சம்சாரம்ங்கிறது வெளியே இல்ல, உள்ள இருக்குன்னு சொல்றார்.
கரெக்ட். பற்றுங்கிறது பொருள் மேலேயோ ஆள் மேலேயோ இல்ல, அத பத்தின நம்ம எண்ணங்கள்ல தான் இருக்கு. இந்த புரிதல் வந்துட்டா துறவுங்கிறது இடம் மாறுறது இல்ல, மனசு மாறுறதுன்னு புரியும்.
ஜீவாகாருண்யம், அதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்கு. 23வது கடிதம், மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு.
பசு லக்ஷ்மிய அலங்கரிச்சு கூட்டிட்டு வந்தது.
அதோட போட்டோ எடுத்துக்கிட்டது. அப்புறம் 20வது கடிதத்துல அணில் விரல கடிச்சதுக்கு கொஞ்ச நாள் கையால சாப்பாடு போடாம.
அப்புறம் அது கெஞ்சினதும் மன்னித்தது.
18வது கடிதத்துல புலிகள் பாம்புகள் கிட்ட கூட பயமில்லாம பழகுனது.
இதெல்லாம் வெறும் அன்பு இல்ல, எல்லா உயிரும் ஒண்ணுங்கிற பார்வையோட வெளிப்பாடு. சமநோக்கு, பற்றின்மை, கருணை எல்லாம் சேர்ந்தது.
ஒரு மகாத்மாவோட வாழ்க்கையே பாக்குறோம் அந்த கடிதங்கள்ல.
நிச்சயமா. இனி அவரோட போதனை முறைகள் பத்தி பாப்போம். அடிக்கடி சொல்ற பிரம்மாஸ்திரம் 28வது கடிதத்துல வருது.
ஆமா, நீ யார்? Who am I? கேள்வி.
ஏன் அது பிரம்மாஸ்திரம்னா, மத்த எல்லா கேள்வியும் மனச திருப்திப்படுத்த பாக்கும். இது ஒண்ணுதான் மனசோட வேரையே போய் தாக்கும்.
நான்கிற எண்ணம் போயிட்டா மத்த எண்ணத்துக்கு இடம் இல்ல.
அதேதான், அதான் அதோட பவர். ஒரு ஆயுதம் மாதிரி சொல்றாரு.
68வது கடிதம் அர்ப்பணம். இதுவும் முக்கியம்.
ஆமா, அர்ப்பணம்னா பூஜை பண்றது மட்டும் இல்ல.
நான் என்னோடதுங்கிற அகந்தையம் முழுசா விட்டுடுறது.
கரெக்ட். வெளிச்சடங்க விட உள்ள இருக்கிற அந்த சமர்ப்பணம் தான் முக்கியம்னு சொல்றாரு. பகவான் பார்வை எப்பவும் அதுலதான்.
மேலோட்டமா எதையும் அவர் ஏத்துக்கல.
இல்ல, அர்ப்பணம்னா சும்மா இருக்கிறது இல்ல, நான் செய்யறேங்கிற எண்ணத்தை விடுறது.
அடிக்கடி சொல்ற இன்னொரு விஷயம், வந்த வழியே போ.
ஆமா, 12வது கடிதம். மோட்சத்துக்கு ஷார்ட்கட் கேட்டா ஆந்திரா இளைஞர்கிட்ட சொல்றாரு.
நான்கிற எண்ணம் எங்கிருந்து வருதோ அந்த மூலத்துக்கு திரும்பி போறது தான் டைரக்ட் வழிங்கிறார்.
இதுதான் விசாரண மார்க்கம். எண்ணத்துக்கு பின்னாடி போகாம எண்ணத்தோட சோர்ஸான நான் எங்கிருந்து வருதுன்னு பாக்குறது. கேக்கறதுக்கு சுலபமா இருந்தாலும் தீவிரமான உள்நோக்கு இது.
ஞானியோட நிலை பத்தி 108வது கடிதத்துல நல்ல ஓமைகள் இருக்கு.
ஆமா, அந்த குயவன் சக்கரம், மின்விசிறி.
நிறுத்தின படகும் கொஞ்ச நேரம் சுத்துற மாதிரி ஞானியோட உடம்பு மனசு அதோட பிராரப்த கர்மப்படி இயங்கும். ஆனா அவங்க அதுல ஒட்டாம சாட்சியா இருப்பாங்க.
பிராரப்தம்னா இந்த உடம்பு எடுத்ததுக்கான வினைப்பயன், அனுபவிச்சுதான் ஆகணும். வில்லுல புறப்பட்ட அம்பு மாதிரி.
ஓ,
ஞானி தன்னை உடம்பா நினைக்கலனாலும் அந்த உடம்பு அதோட வேலையை செஞ்சுட்டு தான் இருக்கும். ஆனா அதுல ஞானிக்கு எந்த பற்றும் நான் செய்யறேங்கிற நினைப்பும் இருக்காது. அவங்க சாட்சி மட்டும்தான்.
ரொம்ப ஆழமான ஓமை. அதே மாதிரி 57வது கடிதத்துல சகுண நிர்குண பிரம்மம் பத்தி.
ஆமா, உருவ வழிபாடு, உருவமற்ற நிலை ரெண்டும் ஒண்ணுதான். ஆரம்பத்துக்கு உருவம் தேவைப்படலாம், கடைசியில எல்லாம் ஒண்ணுதான் சொல்றார்.
அவருடைய பரந்த மனப்பான்மை தெரியுது.
148வது கடிதத்துல வர்ற ஓமை இன்னும் சூப்பர்.
எது?
காசுக்காக மார்புல அடிச்சு அழற ஆள் மாதிரி தான் ஞானிகள் உலக விஷயத்துல ஈடுபடுவாங்கன்னு சொல்றாரு.
அதாவது வெளியில நார்மலா இருந்தாலும் உள்ளுக்குள்ள அவங்க பாதிக்கப்படாம சாட்சியா இருக்காங்க.
அதேதான்.
இதெல்லாம் இப்படி நேரடியா மட்டும் இல்லாம சாதாரண நிகழ்வுகள் மூலமாவும் சொல்லியிருக்கார். அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் அந்த அப்பளம் பாட்டு கதை.
ஓ, 100, 101வது கடிதங்கள்.
ஆமா, அவங்க அம்மா அழகம்மாள் அப்பளம் செய்ய ஆசைப்பட,
பகவான் ரொம்ப மென்மையா அத மறுத்து,
அப்பளம் இடுவது யார், உண்பது யார், எல்லாம் பிரம்மம்னு ஒரு பாட்டாவே பாடிட்டார்.
ஒரு கிச்சன் சம்பவம் எப்படி வேதாந்தமா மாறுது பாருங்க. இதுதான் பகவானோட ஸ்டைல்.
ஆமா, ரொம்ப இயல்பா ஆழமான பாடத்தை சொல்லிட்டார்.
கேக்குறவங்களோட நிலைக்கு ஏத்த மாதிரி சில சமயம் மௌனம், சில சமயம் கதை, சில சமயம் ஜோக்கு.
இந்த புத்தகத்தை படிக்கும்போது சூரியநாகம்மா நாலாவது கடிதத்துல சொல்ற மாதிரி ஏதோ புராண காலத்துல நடக்கிறத கண் முன்னாடி பாக்குற மாதிரி இருந்ததாம்.
உண்மைதான். ஒவ்வொரு நாளும் ஒரு புது லீல மாதிரி இருந்திருக்கும் அவங்களுக்கு.
தெய்வீக விளையாட்டு.
ஆமா. இந்த கடிதங்கள் பகவானோட பல முகங்களை காட்டுது. கருணை, அமைதி, ஜோக்ஸ், சில சமயம் கண்டிப்பு, ஆழ்ந்த மௌனம்.
அப்புறம் ஆசிரமத்தோட சூழலும் தெரியுது. ஸ்கந்தாசிரம பயணம், விழாக்கள், வர்ற போற ஜனங்கள்.
அந்த சூழலும் ஒரு பாடம் மாதிரி தான்.
அதனால நீங்க, அதாவது இத கேட்டுட்டு இருக்கிற நீங்க, இந்த புத்தகத்தை படிச்சா அது வெறும் தத்துவ ஆராய்ச்சி இல்ல.
ஆமா.
நீங்களே அந்த ரமணாசிரமத்து பழைய ஹால்ல மத்த பக்தர்களோட உட்கார்ந்து பகவான் பேசுறத கேக்குற மாதிரி, அவர் அமைதியா இருக்கிறத பாக்குற மாதிரி,
அங்க நடக்கிற ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் உணர்ற மாதிரி ஒரு அனுபவம் கிடைக்கும். ரொம்ப உயிரோட்டமா இருக்கும்.
சுருக்கமா சொல்லணும்னா, இந்த ஸ்ரீ ரமணாசிரமம் கடிதங்கள் புத்தகம் வந்து சுய உணர்வு பெற்ற ஒரு ஞானியோட உருவத்தையும் அவரோட எளிமையான ஆழமான போதனைகளையும்
சாதாரண நிகழ்வுகள் கதைகள் மூலமா புரிய வச்சதையும்
சூரியநாகம்மாங்கிற ஒரு பக்தையோட அன்பு நிறைஞ்ச பார்வையில நமக்கு காட்டுற ஒரு விலை மதிக்க முடியாத பொக்கிஷம்.
ஆசிரமத்தோட அந்த அமைதியான சூழல் வரைக்கும் நமக்கு கிடைக்குது.
அப்போ கத்துக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இதோட மதிப்பு என்ன?
இது வெறும் புத்தக அறிவல்ல, வாழ்ந்து காட்டின ஞானம். பக்தி, ஞானம், கருணை, சமநோக்கு, பற்றின்மை இதெல்லாம் ஒரு மனுஷ உருவத்துல எப்படி இருந்ததுன்னு ரொம்ப இயல்பா காட்டுது.
தியரியை தாண்டி அனுபவமா புரிய வைக்கும்.
நிச்சயமா.
இதெல்லாம் உங்க அறிவு தேடலுக்கு, உங்க வாழ்க்கைய புரிஞ்சுக்கிறதுக்கு என்ன அர்த்தத்தை கொடுக்குது? பகவான் வாழ்ந்து காட்டின அந்த எளிமை, ஆழம், கருணை இதெல்லாம் நம்ம அன்றாட வாழ்க்கையில எப்படி வர முடியும்னு நீங்க யோசிச்சு பார்க்கலாம்.
நல்ல கேள்வி.
கடைசியா ஒரு சிந்தனைக்கு, இந்த புத்தகம் முழுக்க பகவான் திரும்ப திரும்ப சொல்றது என்ன? நமக்குள்ள திரும்பி நான் யாருன்னு அந்த மூலத்தை விசாரிக்க சொல்றார்.
ஆமா, அதுதான் மைய கருத்து.
சரி, இத வெறும் அறிவா புரிஞ்சுக்கிறதுக்கும் உண்மையிலேயே அந்த விசாரணைய ஒரு நேரடி ஆய்வா உங்க அனுபவமா உங்களுக்குள்ள செய்ய ஆரம்பிக்கும் போது என்ன நடக்கும்? அந்த உள்நோக்கிய பயணம்தான் இந்த கடிதங்கள் நமக்கு தர உண்மையான அழைப்பு. யோசிச்சு பாருங்க.